அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரத்துவம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு முஸ்லீம் மற்ற முஸ்லீமுக்கு சகோதரனாவான். அவன் அவனுக்கு அநீதம் இழைக்க மாட்டான். யார் தனது சகோதரனின் தேவையை நிறைவேற்றும் பணியில் இருக்கின்றானோ அவனது தேவையை அல்லாஹ் நிறைவேற்றுவான். யார் ஒரு முஸ்லிமின் உலக கஷ்டத்தை நீக்குகின்றானோ அவனது மறுமை கஷ்டத்தை அல்லாஹ் நீக்கிவிடுவான். யார் முஸ்லீமின் குறையை மறைக்கின்றானோ அவனது குறையை அல்லாஹ் மறுமையில் மறைத்து விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் முஸ்லிம் ஏழாயிரத்தி இருபத்தி எட்டு, அபூ தாவூத் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு போன்ற நூல்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.